Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி pavakkai kulambu. இந்த குழம்பை நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாவக்காவே பிடிக்காதவங்க கூட இந்த குழம்பை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம குயிக்காக பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி இந்த குழம்புக்காக பெரிய பாவக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் பாவக்காய் கிடச்சா கூட ஓகே தான், உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெண்டு ஓரங்களையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த பாவக்காவை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க ரெண்டையுமே. கட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் சீடு இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் அப்படியே எடுத்துடலாம் நம்ம. இந்த மாதிரி நான் எல்லா பாவக்காயையும் எடுத்துடுறேன். இப்போ இது எடுத்துகிட்டு இது எல்லாத்தையும் நான் பவுலுக்கு மாற்றிடுறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உப்புல இந்த பாவக்காய் ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. அடுத்ததாக குழம்புக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையை சேர்த்து நல்லா வறுத்துடுறேன். கருகிடக்கூடாது, பக்குவமாக வறுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகாய் வத்தல். இதுதான் காரத்துக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கூடையோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்தோம் இல்லையா நிலக்கடலை, அதோடு சேர்த்து இதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்புல ஊற வச்சோம் இல்லையா பாவக்காவை, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு பாவக்காவோட கசப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். குழம்பு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் கொடுக்கும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நீங்கள் திருப்பி போட்டு ரொம்ப வந்து முருக வேணாம், கிறிஸ்பியாக ஆக வேணாம், ஆனால் ஓரளவுக்கு பொரிஞ்சிருக்கணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதே மாதிரி நான் எல்லா பாவக்காயும் பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு மிளகா வத்தலை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஒரு மூணு பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சியை அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஏன் நான் இதை தட்டாமல் அரைச்சேன்னா சில பேருக்கு வந்து இஞ்சி வந்து வாயில் பட்டால் பிடிக்காது. உங்களுக்கு அது பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் பூண்டோடு சேர்த்து அதையும் தட்டி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும், அது வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் பாவக்காவை நல்லா பொரித்து எடுத்துருக்கோம். அதனால் உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக நான் இப்போ மூடி வைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காவை, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, வறுத்து அரைச்ச மசாலாவையும் இப்போ சேர்த்துடலாம். மிளகா வத்தல் காரம் வந்து உங்களுக்கு போதும் அப்படின்னா விட்டுடலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் பத்து மிளகா போட்டிருக்கனால எனக்கு அந்த காரமே கரெக்டாக இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அது நல்லா கரைச்சி இப்போ தண்ணி நம்ம ஊற்றிடலாம். இந்த புளி தண்ணியோட இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. குழம்பு உங்களுக்கு ரொம்ப கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்மியாக ஊற்றிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். எனக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துலையே பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இடத்துல நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா பாவக்காய் நம்ம உப்பு போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருந்தோம். அப்போது கிரேவிலையும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டும் சேர்ந்து மிங்கிளாகி நம்ம கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு கடைசியாக நீங்கள் இறக்கும் போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ரொம்ப டேஸ்டியான pavakkai kulambu ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த யூனிக்கான ரெசிபி எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.